ஏழை பெண்களுக்கான தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்திய திமுக கூட்டணிக்கா உங்கள் ஓட்டு? பட்டதெல்லாம் போதும், இனி ரெட்டலை தான் வேணும். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் முகமது முபாரக் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்வோம்.
கொரோனா காலத்தில் தடுப்பூசி கொடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் உள்பட அவரது குடும்பத்தினரையே காப்பாற்றியது பிரதமர் மோடிதான் என்று பாஜக மூத்த தலைவர் h raja பேசியுள்ளார். மதுரை தொகுதி பாஜக வேட்பாளர் பேராசிரியர் ராம சீனிவாசனை ஆதரித்து பாஜக மூத்த தலைவர் h raja Madurai Managiri உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய h raja, எதிர்க்கட்சியில் உள்ள கூட்டணியினர் ஜெயிலில் அல்லது பெயிலில் உள்ளார்கள் என்றும், எதிர்க்கட்சியினர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்திருந்தால்தான் தீய சக்திகளாகிய அவர்களை ஒட்டுமொத்தமாக அழிக்க முடியும் என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய h raja, கொரோனா காலகட்டத்தில் தடுப்பூசி கொடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் உள்பட அவரது குடும்பத்தினரையே காப்பாற்றியது பிரதமர் மோடிதான் என்றும் அவர் தெரிவித்தார்.
எதிர்கட்சிகளுடைய இண்டி கூட்டணி அதனுடைய தலைவர்கள் ஒன்று ஜெயிலில் இருக்கான், இல்லை பெயிலில் இருக்கான். ஆகவே இந்த ஊழல் பெருச்சாளிகளின் கூட்டம் இப்போ ஒன்றா சேர்ந்துருக்கு. நம்ம ஊரில் சொல்லுவாங்க, கும்பலோட கோவிந்தா வச்சிருவோம்னு. அதனால இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது ஒரு விதத்தில் நல்லது. ஏன் ஒரு ஒரு தீய சக்தியை அழிக்கிறதை விட எல்லா தீய சக்தியும் ஒட்டுக்க இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் அழித்து விட முடியும். இந்தியாவில் இதுவரை எந்த வியாதிக்கும் தடுப்பூசி கண்டுபிடிக்கலை. இத்தனை வருஷம் காங்கிரஸ் இருந்தான், திமுக இருந்தான், ஏதாவது செஞ்சிருக்காங்களான்னா இல்லை. ஆனால் கொரோனாவுக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சு நாம் ஏதாவது ஊசிக்கு காசு கொடுத்தோமா? இல்லை. இலவசமா இந்த நாட்டில் கோடிக்கணக்கான மக்களுக்கு தடுப்பூசி போட்ட புண்ணியவானை பார்த்து நீ கையெடுத்துலையா கும்பிடணும். அவர் பார்த்து கேள்வி கேட்கிற வெக்கமல்ல. உசுறு கொடுத்த புண்ணியவானை பத்தி பேசுற பேச்ச பாருங்க.